Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா Karthik மயில் ரெண்டு பேரும் மாரியை காப்பாற்றி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. உடனே மாரியை பார்த்ததும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அத்தை, நம்ம ரேவதிக்கு இப்படி கொடுக்க போகிறது இவங்க தான் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கொடுக்கணும் மாப்பிள்ளை அப்படின்னதும் உடனே டாக்டர் வந்து ஓஹோ இவங்க தானா, வாமா இன்னும் தாமதமாயிருக்க, அவ்வளோதான், உங்கள் பொண்ணை காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னும் போது உடனே மாரியும் சரி சார் முதல்ல நாம வேலையை பார்க்கலாம் அப்படின்னுட்டு மாரி வந்து ரேவதிக்கு பிளட் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் நேராக மாறி இருக்கிற இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா கயிறெல்லாம் அவுத்து போட்டு இருக்கு, மாரி வந்து காணும். இதை பார்த்து சிவனாண்டி செம அதிர்ச்சி ஆறாங்க. சித்தப்பா அந்த மாரி தப்பிச்சு ஓடிட்டா அப்படின்னு போது, ஏண்டா நம்ம வேலைக்கிட்ட ஆளுங்க எங்க அப்படின்னு போது, அதான் நீ சித்தப்பா அவனுங்களையும் காணும் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் செம டென்ஷன்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க ஒரு வேலையை கூட உருப்படியா பண்ண மாட்டீங்களா, அந்த மாரி பெரிய பெருசா உங்க கைப்பிடியில இருக்குன்னு சொன்னீங்க, அவ இங்க வந்து அந்த ரேவதிக்கு பிளட் டொனேட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போது நம்ம சிவனாண்டி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்ற சந்திரா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னும் போது கிழிச்சிங்க போங்க, இனி அந்த ரேவதி கண்டிப்பா பொழைச்சிடுவா, அந்த காத்தி தான் மாரியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னும் போது சே எல்லாமே சொதப்பிட்டே அப்படின்னுட்டு போனை வச்சிடுறாங்க சிவனாண்டி. மமதி என்ன ஆச்சுடா அப்படின்னு முத்துவேல் கேட்டதும் விஷயத்த சொல்றாங்க. ஐயோ எல்லாமே சொதப்பிட்டேடா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் செம்ம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாரியும் பிளட் கொடுத்துட்டு வெளியில வந்ததும் இங்க பாருங்க, கண்டிப்பா ரேவதி பொழைச்சிருவா, அவளுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு போது பாட்டி சாமுண்டீஸ்வரி எல்லாரும் இருக்காங்க. ஏமா உன் வாய்ச்சொல் படி நல்லபடியா எங்க பொண்ணு வீடு திரும்பி வரணும், ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொன்னது. எதுக்குங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, இது என்னோட கடமை, சொல்லப்போனா இப்படியான விஷயங்களெல்லாம் நான் விருப்பப்பட்டு தான் செய்வேன். சரி நான் வந்த வேலை கிளம்பிடுச்சு ராஜா, ரேவதி நல்லபடியாக கண் முழிச்சதும் எனக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் சரின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை அவங்களுக்கு தேவையான தொகையை கொடுங்க அப்படின்னு போது, என்னங்க இது, இதெல்லாம் பணத்துக்காக ஆசைப்பட்டு செய்வாங்க, இது ரேவதி பொழைக்கணும்னு நான் மனசார செஞ்ச விஷயம், அதனால பணத்தை கொடுத்து என்னை அசிங்கப்படுத்த வேணாம் அப்படின்னுட்டு மாறி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கடவுளே, இந்த பொண்ணு அம்மனா வந்து எங்க ரேவதிக்கு கொடுத்துருக்கா, நீதான் என் ரேவதியை கண்முழிக்க வைக்கணும் அப்படின்னு பாட்டி எல்லாருமே அந்த இடத்துல வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதிக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கே பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்பவே பரபரப்பாக இருந்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் சிவனாண்டி முத்துவேல் நடந்த விஷயத்த காளியம்மா மாயா கிட்ட சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. போச்சு, எல்லாமே போச்சு, நான் பாடுபட்ட எல்லாமே போச்சு, அந்த ரேவதி மட்டும் பொழைச்சிருச்சு, அவ்வளோதான். அந்த கார்த்தி எப்படா என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கலான்னு பார்த்து என்னை போலீஸ்லயும் பிடிச்சி கொடுத்துருவான். அதுக்கப்புறமா நான் பண்ணின எல்லாமே வெஸ்டா போயிடுச்சு. இல்லை அந்த ரேவதி பொழைக்கவே கூடாது அப்படின்னு போதும், இங்க பாரு, நீ சொல்ற மாதிரி அவ்வளோ லேசுப்பட்டவன் கிடையாது அந்த கார்த்தி. நாங்க மாறியே தூக்கிட்டோம்னு தெரிஞ்சு மோப்பம் பிடிச்சி எங்க கண்ணுலயே விரலை விட்டு ஆட்டிட்டான். இப்போ எப்படி அவனை மீறி ரேவதியை நாம பண்ண முடியும்? அவன் இருக்கும் வரைக்கும் ரேவதியை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு போது மாயா செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காளியம்மா, ஆமா மாயா, அது மட்டும் இல்லை, நீ கண்டிப்பா எதுவும் பண்ணுவண்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல கூட அவன் போலீஸ் செக்யூரிட்டி வேற போட்டிருப்பான் அப்படின்னு காளியம்மாளும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஆப்ரேஷன் வந்து நல்லபடியா முடிச்சதும் டாக்டர் வெளியில வராங்க. இங்க பாருங்க, அந்த கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா ஆப்ரேஷன் முடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தால அவங்க கண் முழிச்சிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களா டிஸ்டர்ப் பண்ணாம போய் பாருங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கடவுளே, அந்த அம்மன் தான் எங்க ரேவதியை காப்பாத்திருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே ரேவதி பக்கத்துல போய் நிக்காங்க. ரேவதி எழுந்திரிமா, உன் அம்மா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா பேசி பார்க்குறாங்க. ஆனா யார் பேசியுமே ரேவதி கண் முழிக்கிறாங்க இல்லை. அப்போ டாக்டர் வராங்க. என்ன ஆச்சு, கண் முழிச்சிட்டாங்களா அப்படின்னதும் டாக்டர் ரேவதி கண் முழிக்காலே இல்லை, ஒரு அசைவு கூட தெரியுதுல அப்படின்னு போது இந்த பக்கம் இங்க பாருங்க, நீங்க பேச்சு கொடுக்க கொடுக்க அதுவும் அவங்களுக்கு பிடிச்சவங்க பேச்சு கொடுத்தா கண்டிப்பா அவங்க கண் முழிப்பாங்க அப்படின்னு போது உடனே நம்ம Karthik வந்து ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. இங்க பாரு ரேவதி, நான் உன்னோட ராஜா வந்திருக்கேன், கண் முழிச்சு பாரு அப்படின்னு போது இந்த பக்கம் ரேவதி கண் முழிக்கிறாங்களே இல்லை. கார்த்தியோட கண்ணீர் துளி ரேவதியோட கையில பட்டதும் ரேவதி கையில வந்து அசைவு தெரியுது. இது பார்த்து Karthik ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை, ரேவதியோட கை அசையுது அப்படின்னதும் மாப்பிள்ள உங்க மேல ரேவதி உயிரே வச்சிருக்கா, நீங்க பேச்சு கொடுங்க, கண்டிப்பா கண் முழிப்பா அப்படின்னு போது Karthik வந்து அன்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி இங்க பாரு, கண் முழிச்சு பாரு ரேவதி அப்படின்னு போது உடனே ரேவதி மெது மெதுவா கண் முழிச்சு நம்ம கார்த்தியை வந்து பாக்குறாங்க. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தி கண் முழிச்சிட்டா, என் பேத்திக்கு ஒன்றும் ஆக இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ நேராக டாக்டர் வந்து இங்கே பாருங்க, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க மிகப்பெரியதை வந்து தாண்டி வந்திருக்காங்க, இனி அவங்கள யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. டாக்டர் எப்போ நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு போது நாளைக்கே தாராளமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், அதிக வேலை செய்ய விடாதீங்க, கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு போது எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் மறுநாள் காலையில் வந்து ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ச்சே, இந்த இதுலையாச்சும் இந்த சாமுண்டீஸ்வரிக்கு இழப்பு வரும்னு பார்த்தா கடைசியில் எல்லாமே நமக்கே வந்து சொதப்பிடுச்சு. என்னடா எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கேன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு சந்திரா வந்து செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரேவதி நேராக வீட்டுக்கு வந்ததும் ஆரத்தியெல்லாம் அடுத்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ ரேவதி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை, அதான் என் பொண்ணு பொழைச்சிட்டால, என் பொண்ணு இப்படி பண்ண அந்த மாயாவை சும்மா விடக்கூடா மாப்பிள்ளை, என் கண் முன்னாடியே என் பொண்ணு கஷ்டப்பட்டதெல்லாம் நான் பார்த்துட்டேன், அந்த மாயா என்னாச்சு மாப்பிள்ளை, போலீஸ் பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு போதும். இல்லை அத்தை, எனக்கு என்னமோ அந்த சிவனாண்டி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக அந்த மாயா தப்பிச்சு கொள்றதுக்காக அவங்க வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு போதும். எப்படிரா எப்படி தான் இவ இவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கானோ தெரியல அப்படின்னு சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? ஆமா அத்தை, மாறி பிளட் கொடுக்க கூடாங்கிறதுக்காக அவங்கள கடத்தி வச்சிருந்தாங்க அத்தை, இதை சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகுவீங்கன்னு தான் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு போது அந்த சிவனாண்டி கூட தான் அந்த மாயா கை கோத்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, அவங்க யாரையும் சும்மா விடக்கூடாது மாப்பிள்ள, இந்த சாமுண்டீஸ்வரி கூட மோதனா என்ன ஆகும்னு அவங்களுக்கு பாடம் கப்பி கற்பித்து கொடுக்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த மாயாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு Karthik வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு ரேவதி, அதிக நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணாதம்மா, போய் நல்லபடியாக ரெஸ்ட் எடு அப்படின்னு போது ரேவதியும் சரின்னுட்டு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோம்னா ரேவதி வந்து படுக்கலான்னு எடுக்கிறாங்க. படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ Karthik தான் கைடாங்களா ரேவதியை படுக்க வைக்கிறாங்க. உடனே ரேவதி கார்த்தியோட கையை பிடிச்சி, என்ன மன்னிச்சிடு ராஜா, மாயா தப்பிச்சிட்டா, எனக்கு ஏதோ ஆயிடும்னு தான் அந்த டென்ஷன்ல நீ என்ன தப்பா வந்து பேசிட்ட, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போது எப்படி தான் இருந்தாலும் நானும் உன்கிட்ட வார்த்தைகளை விட்டுருக்க கூடாது ரேவதி, நீயும் என்ன மன்னிச்சிடு அப்படிங்கிறாங்க. ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சாப்பிட்டுட்டு நல்லபடியா ரெஸ்ட் எடு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னதும் உடனே ராஜா வந்து சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. நீயும் உன் கையால ஊட்டி விடுறியா அப்படின்னதும் காட்டி ரொம்ப பாசமா ரேவதிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு டேப்லெட்லாம் கொடுத்துட்டு நேரா ரேவதி வந்து நல்லபடியா தூங்க வச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.